உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தோல்வி பயத்தில் தங்கத்தமிழ்ச்செல்வன் உளறிக் கொண்டிருக்கிறார் என தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேனி வேட்பாளரும் அமமுக பொதுச் செயலாளருமான TTV Dhinakaran விமர்சித்துள்ளார். தேனி மக்களவை வேட்பாளர் TTV Dhinakaran Theni மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலின் பொழுது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் தேனி MP OP Ravindranath உடனிருந்தனர். TTV Dhinakaran வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னதாகவே ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஓ பன்னீர்செல்வம் காத்திருந்தார். வேட்புமனு தாக்கலுக்கு பின் TTV Dhinakaran பேசுகையில், 14 வருடம் கழித்து தேனி மக்களவையில் போட்டியிடுகின்றேன். அப்பொழுது போலவே இப்பொழுதும் எனக்கு சிறப்பான வரவேற்பு இருக்கின்றது. 14 வருடங்கள் கழித்து தேனிக்கு வந்தால் மக்கள் குறைகள் குறித்து என்ன தெரியும் என திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தோல்வி பயத்தில் உளறுகிறார். அவருக்கெல்லாம் பதில் கூறிக்கொண்டிருக்க முடியாது. நானும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் ஒன்றிணைந்திருப்பது அதிமுகவை மீட்டு அதிமுகவை தொண்டர்கள் வசம் கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான். இப்பொழுது இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டு ஜெயித்தால்தான் அதிமுகவை மீட்க முடியும். தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மூன்றாவது முறையாக வெற்றி பெறும் பிரதமர் மோடியிடம் கேட்டு பெற்றுத் தருவேன் என TTV Dhinakaran தெரிவித்தார்.